ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். துலா ரேவதி சம்பூதம் வரயோகி பதாஸ்ருதம் சர்வ வேதாந்த சம்பூர்ணம் அப்பாச்சாரியம் அகம் பஜே. துலா மாசத்திலே ரேவதி நட்சத்திரத்திலே திருவவதாரம் செய்தவரான வரயோகி பதாஸ்ருதம் மணவாள மாமுனிகளினுடைய திருவடிகளை ஆசிரியித்தவர் அப்பாச்சாரியர் எறும்பி அப்பாவை நான் பஜிக்கின்றேன் என்பது இந்த தனியனினுடைய அர்த்தம். துலா ரேவதியிலே திருவவதாரம் பண்ணின சுவாமி எறும்பி அப்பாவினுடைய மேன்மையை நாம் அனுபவிக்கலாம். இவருடைய திருவவதார ஸ்தலம் எறும்பி, சோளிங்கருக்கு அருகிலே சித்தூர் சாலையிலே இருக்கு. இவர் மணவாள மாமுனிகள் ஏற்படுத்திய அஷ்டதிக் கஜங்கள்ல ஒருத்தர். இவர் எறும்பி என்கின்ற ஊரிலே திருவவதாரம் பண்ணினதுனால இவருடைய பெயர் எறும்பி அப்பா. அப்பாங்கிற திருநாமத்தோடு ஊர் பெயரும் சேர்ந்ததுனால எறும்பி அப்பா என்று ஆனது. மாமுனிகளிடத்துல வடுக நம்பியைப் போல, வடுக நம்பி எம்பெருமானாரை தவிர வேறு ஒருவரை அறியாதவர் போல இவர் மாமுனிகளைத் தவிர வேறு ஒருவரை அறியாதவராக இருந்தார். தேவு மத்து அறியேன்னு சொல்றது போலே அவரிடத்துல மிகுந்த ஈடுபாடு கொண்டிருந்தார். இவர் அருளியுள்ள உபதேச ரத்னமாலையினுடைய சாத்துப்பாட்டு மண்ணுயிர்காளிங்கே மணவாள மாமுனிவன் பொன்னடியாம் செங்கமலப் போதுகளை உன்னி சிரத்தாலே தீண்டில் அமானவனும் நம்மை கரத்தாலே தீண்டல் கடன் என்கின்ற இந்த தனியன் மணவாள மாமுனிகளினுடைய பொன்னடியான செங்கமல போதுகள் நம்மை நம்முடைய சிரத்தை தீண்டினால் அமானவன் விரஜை நதியிலே அப்பால் அமானவன் நம்மை விசேஷ தேசமான பரமபதத்திலே கொண்டு சேர்ப்பான்னு சொல்லும்படியான அந்த அமானவன் நம்மை ஸ்பர்சிப்பது என்பது நிச்சயம் அப்படிங்கிறத அந்த இடத்துல இந்த பாசுரத்தின் மூலமாக காட்டுகின்றார். எறும்பியப்பா பூர்வ தினச்சரியை உத்தர தினச்சரியை என்கின்ற அருமையான சுவாமி மணவாள மாமுனிகளினுடைய அனுஷ்டானங்களை ஸ்லோகார்த்தமாக நமக்கு காட்டி கொடுக்கிறார். எறும்பியப்பா பெரியஜீயர் மடத்திலிருந்து எறும்பி என்கின்ற தன்னுடைய ஊருக்கு திரும்பினார். ஆச்சாரியனை எப்படி பிரிந்திருக்க முடியாது அப்படிங்கிறதுனால அவருடைய நித்திய கர்மானுஷ்டானங்களைத்தான் தினச்சரியை அப்படிங்கிற பிரகாரங்கள் மூலமாக நமக்கு கொடுத்தார். அந்த அனுபவம்தான் பூர்வ தினச்சரியை உத்தர தினச்சரியை என்கின்ற பிரபந்தமாக வந்தது. அந்த பிரபந்தத்தை பெரியஜீயர் மடத்துக்கு ஒரு ஸ்ரீவைஷ்ணவர் இடத்துல கொடுத்து அனுப்பி வைத்தாராம். அதை பார்த்து ஜீயர் மிகுந்த சந்தோஷத்தோடு ஆச்சாரிய அபிமான நிஷ்டர் அப்படின்னா இப்படித்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு இவருக்கு திருவுள்ளம் உகந்தது. அப்போதே எறும்பியப்பாவை புறப்பட்டு இங்கே கோவிலுக்கு திருவரங்கத்துக்கு எழுந்தருள வேண்டும் அப்படின்னு ஒரு ஸ்ரீமுகம் எழுதி அனுப்பினார்.
எறும்பியப்பாவும் ஜீயர்னுடைய ஸ்ரீமுகத்தை பார்த்த மறுகணமே திருவரங்கத்துக்கு வந்தார். திருவரங்கம் வந்து சேர்ந்தபோது ஜீயர் மடத்துக்கு நேரே வந்தார். உடனே நேரே ஜீயர்னுடைய திருவடிகளில் தண்டனிட்டு அப்படியே அவரை சேவித்தார். அவருடைய திருவடி தாமரைகளை நெஞ்சிலும் கண்ணிலும் அப்படியே ஒத்திக்கொண்டு ஒத்திக்கொண்டு சேவித்த வண்ணமே இருந்தார். அப்படி அப்போ அந்த திருவடிகளை, மணவாள மாமுனிகளினுடைய திருவடிகளை ஒத்திக்கொள்ளும் பொழுது அவர் அனுசரித்த பாசுரங்கள், பொன்னிதனில் குளித்து அரங்கம்தனில் புகுதப் பெத்தோம், பொருவரும் சீர் நம்பெருமாள் பதம் புகழப் பெத்தோம், மன்னிய சீர் மணவாள மாமுனிவன் என் ஐயன் வாழ்த்திருக்கும் மடந்தன்னில் வந்திருக்கப் பெத்தோம் அப்படின்னு இதெல்லாம் அனுசந்தித்து கொண்டே திருவடிகளை சேவித்தாராம். மன்னாடு வாழ வந்தோன் மணவாள மாமுனிவன் வன்மை கண்ணார் அருளுக்கு இலக்காக நல் வாழ்வும் கண்டவன் தன் அப்படின்னு வரக்கூடிய இந்த பாசுரங்களை எல்லாம் அனுசந்தித்து கொண்டே ஜீயர்னுடைய திருவடிகளை கண்ணாலும் நெஞ்சாலும் ஒத்தி கொண்டாராம். சரி, இனிமேல் மணவாள மாமுனிகளினுடைய திவ்ய கோஷ்டியை சேவித்து கொண்டே இங்கேயே இருந்து விடலாம் அப்படின்னு எண்ணி இருந்தார். பெரிய ஜீயனுடைய திருவடிகளில் எறும்பியப்பா ஆசிரியித்த போது தினம்தோறும் ஜீயர் அவரோடு சேர்ந்து பெரிய பெருமாள் மங்களாசாசனத்துக்கு சேர்ந்து செல்றத அவர் ஒரு வழக்கமாகவே கொண்டு வந்தார். அப்போ மாமுனிகள் திருவாய்மொழி பிள்ளை மூலம் வந்த உபதேச மார்க்கத்தை சிந்தையிலே கொண்டு அடுத்து வரக்கூடியவர்களுக்கும் இது உபயோகமாக இருக்க வேண்டுமே அப்படின்னு ஒரு பிரபந்தம் அருளி செய்ய வேண்டும் என்று எண்ணம் கொண்டாராம். ஒரு நாளைக்கு ஒரு பாசுரமாக பெரிய பெருமாள் முன்பு விண்ணப்பம் செய்து வந்தார். எம்பெருமானார் நியமித்த சிம்மாசனாதிபதிகள் நினைவாக 74 பாசுரங்கள் அதை மனசிலே அப்படியே உருவாக்கி கொண்டு விண்ணப்பம் செய்தார். அந்த 74 பாசுரங்களையும் பெரிய பெருமாள் திருமுன்பு தலை கட்டுவதாக திருவுள்ளம் கொண்டிருந்த பொழுது பெரிய பெருமாள் மாமுனிகளுக்கு 73வது பாசுரத்தோடே பூர்த்தி செய்ய சொன்னான். அப்ப அருகில் சேவித்து நின்ற எறும்பியப்பாக்கு அருளப்பாடு சாதித்து, நீர் இந்த பெரிய ஜீயர் விஷயமா ஒரு பாசுரத்தை விண்ணப்பம் செய்ய வேண்டும் அப்படின்னு நியமனம் பண்ணினானாம். 74 பாசுரங்கள் இவர் சேவிக்க வேண்டும்னு எண்ணம் கொண்டிருந்தார். ஆனா பெரிய பெருமாளோ 73 போரும் அப்படின்னு சொல்லி மீதி ஒன்றுக்கு எறும்பியப்பாவை பார்த்து நீர் மங்களாசாசனம் செய் அப்படின்னு சொன்னார். இவரும் அப்போதான் இந்த மண்ணுயிர்காளிங்கே மணவாள மாமுனிவன் பொன்னடியாம் செங்கமலப் போதுகளை உன்னிச் சிரத்தாலே தீண்டில் அமானவனும் நம்மை கரத்தாலே தீண்டல் கடன் அப்படின்னு இந்த உபதேசரத்தனமாலை சாத்துமுறை பாசுரத்தை சொன்னார்.
மணவாள மாமுனிவனுடைய பொன்னடியாம் செங்கமலப் போது அப்படிங்கிற திருநாமத்தை உடைய இந்த பாதுகைகளை சிரசாலே நாம் ஸ்பர்சித்தோம்னு சொன்னா முக்தி சாம்ராஜ்ய அனுபவத்துக்கு முன்னே அமானவன் அப்படிங்கிற என்பவன் மணவாள மாமுனிகள் திருவடிகளை பற்றி நம்ம நம்ம கையை கொண்டு ஸ்பர்சிப்பான், அது தவிர்க்க முடியாதது, இன்றி அமையாதது அப்படின்னு காமிக்கிறார். இது மணவாள மாமுனிகளினுடைய அடியார்களுக்கு நிச்சயமாக நேரும் அப்படின்னு இந்த இடத்திலே காட்டுகின்றார். சந்நியாசிகளுடைய அன்னமும் சந்நியாசிகளுடைய பாத்திரத்தில் உள்ள அன்னமும் சந்நியாசிகளாலே அனுப்பப்பட்ட அன்னமும் இப்படி மூன்றுமே புசிக்க தகுந்தது கிடையாது அன்று. அப்படி புசித்தானாகில் சாந்திராயண விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும் அப்படின்னு சாமானிய சாஸ்திரத்தை மனசுல கொண்டு போனகம் செய்த சேடம் தருவரேல் புனிதம் அன்றேன்னு திருமால பாசுரப்படிக்கு இந்த விசேஷ சாஸ்திரத்தை கடைபிடிக்காமல் ஜீயர் திருவடிகள்ல ஆசிரிக்காமல் மறுத்து அண்ணனையும் வெறுத்து அவர் திருமாளிகைக்கும் போகாமல் தன்னுடைய ஊரான எறும்பி என்கின்ற ஊருக்கே திரும்பி வந்த எறும்பியப்பா மறுபடியும் ஜீயர்னுடைய திருவடிகள்ல ஆசிரியிக்கும்படிக்கு அவர் திருவாராதன பெருமாளான சக்கரவர்த்தி பெருமான் இவர் கனவிலே எழுந்தருளி திருவனந்தாழ்வான் ஆசிரித சுலபத்துக்காக மணவாள மாமுனிகளாக அவதாரம் பண்ணி லோக்கத்தை ரட்சிப்பதற்காக ஸ்ரீரங்கத்துல வாழ்ந்து வருகின்றார், நீர் அவரையே பத்த வேண்டும் அப்படின்னு உத்தரவு கொடுத்தான். ஜீயர் திருவடிகள்ல ஆசிரியித்து அபராத க்ஷமானம் பண்ணிக்கொண்டு நீர் வந்தாலொழிய உம்முடைய கையால நான் திருவாராதனம் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொன்னான். உடனே போக வேண்டும் அப்படின்னு சொன்னான். அப்படி மறுத்து வந்த எறும்பியப்பாவுக்கும் கடாட்சத்தை கொடுத்து தன்னுடைய எம்பெருமானார் வடுகநம்பி ஏற்றுக்கொண்டது போலே தன்னுடைய சீடனாக ஏற்றுக்கொண்டு அவருக்கும் அனுகிரகம் பண்ணினார் அப்படின்னு ஜீயரினுடைய ஏற்றத்தோடு சேர்ந்து எறும்பியப்பாவினுடைய மேன்மையையும் நமக்கு இங்கே தெரியும்படிக்கு அவருடைய வைபவத்துல பூர்வர்கள் நமக்கு நன்னாக காட்டி கொடுக்கிறார்கள். ஆக ஒவ்வொரு ஆச்சாரியர்களினுடைய வைபவத்தை நாம் தொடர்ந்து அனுபவிப்பது நம்முடைய உத்தாரக ஆச்சாரியனுடைய திருவடிகளை பத்தி கொண்டு, உபகாரக ஆச்சாரியர்களுடைய திருவடிகளை பத்தி கொண்டு உத்தாரக ஆச்சாரியரான எம்பெருமானார் திருவடியிலே சேரும் வண்ணம் இந்த ஆச்சாரியர்கள் நமக்கு அந்த பக்தியை ஏற்படுத்துவார்கள், ஏற்படுத்த வேண்டும் என்று நாம் பிரார்த்திப்போம் என்பதற்காகவே ஒவ்வொரு திருநக்ஷத்திரத்துல அந்தந்த ஆழ்வார்கள் ஆச்சாரியர்களினுடைய திருவவதார தினத்திலே அவர்களுடைய மேன்மையையும் வைபவத்தில் சில அம்சங்களையும் நாம் கூடியிருந்து அனுபவிக்கின்றோம். அத்தனை பேருக்கும் ஆழ்வார் ஆச்சாரியர்களினுடைய திருவழிகளிலே பக்தி வளர வேண்டும் என்று அடியேன் பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.